வணக்க மக்களே, நண்டும் அதனுடைய மருத்துவ நன்மைகளும். உங்களுக்கு வார வாரம் சிக்கன், மட்டன், மீன் போன்றவற்றை சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு அப்படின்னா இந்த வாரம் நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக நண்டு செஞ்சு சுவைத்து பாருங்க. ஏன் அப்படின்னா நண்டு உங்களுடைய நாக்குக்கு விருந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு வித்தியாசமான சுவையோடு இருக்கும். உடலுக்கு அந்த அளவுக்கு ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய மக்களே. ஏன்னா நண்டுல அந்த அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. அதிலும் நண்டுல பார்த்தீங்க அப்படின்னா கனிமச்சத்துக்கள் தான் அளவுக்கு அதிகமாக நிறைந்திருக்கு. மேலும் நண்டுல கொழுப்புகள் மற்றும் கலோரிகள் மிக மிக குறைவு. எனவே இப்படிப்பட்ட நண்டை நீங்க டயட்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க சேர்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. நண்டு நீங்க சாப்பிட்றதால என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கிடைத்து எந்தெந்த நோய்கள் குணப்படுத்தப்படுது, நண்டுகளை நீங்க சாப்பிட்றதால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத பத்தி வாங்க ஒவ்வொன்றா விரிவா பார்க்கலாம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நண்டு உங்களுடைய ரத்த சோகையை தடுக்கும் மக்களே. ஸோ அனிமியான்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரத்த சோகையை நண்டு உங்களுக்கு தடுக்கும். நண்டுல ரத்த சிவப்பணுக்களுடைய உற்பத்திக்கு தேவையான விட்டமின் பி டுவெல் வளமாக நிறைந்து காணப்படுது. எனவே நண்டு சாப்பிட்டு வந்தால் ரத்த சோகைன்னு சொல்லக்கூடிய அந்த அனிமியா ஏற்பட தடுக்கலாம். அந்த நோய் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை குணப்படுத்திக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் நண்டை சாப்பிடுங்க. முடக்குவாதத்தை குணப்படுத்தக்கூடியது நண்டுங்க மக்களே. செலினியம் அப்படின்றது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? செலினியம் மற்ற ஆன்டி ஆக்சிடென்ட்களோட சேர்ந்து விஷத்தன்மை இருக்கக்கூடிய அழுத்தத்தை தடுக்கும். மேலும் ஆய்வு ஒன்றில் செலினியம் உடல்ல குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அது மூட்டுகள்ல வீக்கத்தை ஏற்படுத்துவதோடு கடுமையான வலியையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே செலினியம் நிறைந்த நண்டை நீங்க சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா செலினியம் சத்து உங்களுக்கு கிடைக்கிறதால முடக்குவாதத்திலிருந்து நீங்க விடுபடலாம். வளர்ச்சியை அதிகரிக்கும் நண்டுங்க மக்களே. நண்டுல இருக்கக்கூடிய புரோட்டீன் ஒருவருடைய வளர்ச்சிக்கும் எலும்புகளுக்கும் மிகவும் இன்றியமையாத சத்தாக இருக்கு. எனவே குழந்தைகளுக்கு நீங்க நண்டு சாப்பிட கொடுத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைகள் நண்டுகளை சாப்பிட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு மிகவும் நல்லது. மேலும் நண்டு சாப்பிட்டா முடி, நகம், சருமம் போன்றவையும் ஆரோக்கியமாக இருக்கும். வலிமையான எலும்புகளுக்கு நீங்க நண்டுகளை எடுத்துக்கலாம். காப்பர் சத்து மற்றும் ஜிங்க் சத்து எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. ஏன் அப்படின்னா இதுல இது இது ரெண்டுத்துலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இதனாலதான் உடலானது விட்டமின் டியை உறிஞ்சி அதனால உங்களுக்கு அந்த விட்டமின் டி கிடைக்கிறதால எலும்புகள் கால்சியத்தை உறிஞ்சுறதுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். ஸோ அதுக்காக இந்த ரெண்டு சத்துக்களுமே உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. ஸோ இது ரெண்டு சத்துக்களுமே எங்க கிடைக்குதுன்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நண்டுல கிடைக்குதுங்க மக்களே. அதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும், வலிமையான எலும்புகளை நீங்க பெற முடியும் நண்டு சாப்பிடும்போது. முகப்பருக்கள் உங்களுக்கு இருக்கா, பிம்பிள்ஸ் வந்து இருக்கு அப்படின்னா அதை நீக்கிறதுக்கு நீங்க நண்டுகளை சாப்பிடலாம். பருக்கள் இருந்துச்சு அப்படின்னா நண்டுகளை நீங்க சாப்பிடுங்க. ஏன் அப்படின்னா நண்டுல இருக்கக்கூடிய ஜிங்க் எண்ணெய் உங்களுடைய முகத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த சுரப்பை கட்டுப்படுத்தும். அதனால முகப்பருக்கள் ஏற்படுவது உங்களுக்கு தடுக்கப்படும். கொலஸ்ட்ரால் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அந்த கொலஸ்ட்ராலை குறைக்க நீங்க நண்டை எடுத்துக்கலாம். நண்டுல கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்கு, ஆனா அதே சமயம் அதுல வந்து பாத்தீங்கன்னா நியாசின் அதிகமாகவே இருக்கு. இந்த விட்டமின் என்ன பண்ணும் அப்படின்னா நல்ல கொலஸ்ட்ரால் அதிகரிச்சுட்டு அந்த கெட்ட கொலஸ்ட்ரால் மற்றும் ட்ரைகிளிசரைடுகள் அளவை உங்களுடைய உடலை குறைக்க ஆரம்பிச்சுங்க. ஸோ நீங்க பயப்படாம நண்டை நீங்க எடுத்துக்கலாம். ரத்த அழுத்தம் பிபி இருக்கு பாத்தீங்கன்னா அந்த பிளட் ப்ரெஷர் அதை உங்களுக்கு கண்ட்ரோலாக வைக்கிறதுக்கு ரத் இந்த நண்டு வந்து பாத்தீங்கன்னா உதவிகரமாக இருக்கும்.
மெக்னீசியம் நரம்பு மற்றும் தசைகளுடைய இயக்கத்திற்கு மிகவும் இன்றியமையாத சத்துக்கள். ஸோ இந்த மாதிரி சத்துக்கள் நண்டுல இருக்கு. இதனால நரம்புகளை உங்களுக்கு தளர்த்தி ரத்த அழுத்தத்தோடைய அளவை சீராக வைக்கிறதுக்கு, அதாவது பிபி லெவலை வந்து உங்களுக்கு கண்ட்ரோலாக வைக்கிறதுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். கர்ப்பம், அதை பத்தி சொல்லணும் அப்படின்னா அந்த கர்ப்பிணி பெண்கள் வந்து நண்டுகளை சாப்பிடலாமான்னு கேட்டீங்கன்னா கர்ப்பிணிகள் நண்டு சாப்பிடக்கூடாது. ஆனா கருத்தரிக்க நினைக்கக்கூடிய பெண்களுக்கு ஃபோலேட் அப்படின்ற சொல்லக்கூடிய சத்து மிகவும் இன்றியமையாததா இருக்கிறதால கருத்தரிக்க கருத்தரிக்க நினைக்கக்கூடிய பெண்கள் இந்த ஃபோலேட் சத்து நிறைந்திருக்கக்கூடிய நண்டை எடுத்துக்கலாம். இந்த சத்து காய்கறிகள் மற்றும் பழங்கள் இருந்தாலும் நண்டுல அதிகமாகவே இருக்கு. எனவே நீங்க இதை கருத்தரிக்க நினைக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா அப்பப்போ நீங்க எடுத்து வந்தீங்க அப்படின்னா நீங்க கருத்தரிக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். இது குழந்தைகளுக்கு நல்லது. ஆனா கர்ப்பிணி பெண்கள் இந்த நண்டை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடாது. இதய நோய்கள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அந்த இதய நோய்களை தடுக்கக்கூடியதாக இந்த நண்டு இருக்குதுங்க மக்களே. நண்டுல ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் அதிகமாகவே இருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னா ரத்தத்துல இருக்கக்கூடிய கொழுப்புகளுடைய அளவை உங்களுக்கு குறைச்சிரும். இதனால இதய நோய்களை இது உங்களுக்கு தடுக்கும் மக்களே. ஸோ பாத்தீங்களா, என்னதான் நண்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிடைக்க முடியாத ஒரு உணவாக இருந்தாலும், சீசனாக கிடைக்கக்கூடிய ஒரு ஃபுட்டாக இருந்தாலும் நண்டுல ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்திருக்கிறத இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. நீங்க வார வாரம் அந்த மாதிரி கறி மீன் அதெல்லாம் சாப்பிட்டு உங்களுக்கு சலிச்சு போயிருக்கு அப்படின்னா நீங்க இந்த மாதிரி நான்வெஜ்ஜா நண்டு நீங்க ட்ரை பண்ணலாம். நண்டு உங்களுக்கு டிஃப்ரெண்டான டேஸ்டையும் தரும், அதே டைம் ஆரோக்கியமான நன்மைகளையும் கொண்டிருக்கிறத நீங்க இந்த வீடியோ பார்த்ததால புரிஞ்சிருப்பீங்க. ஸோ நண்டுகளை சாப்பிட்டு அதோடைய சுவையை உணர்ந்து அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகளை பெற்று உங்களுடைய உடலை நீங்க ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. உங்களுடைய நோய்களை நீங்க கியூர் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே.